வணக்கம், நான் உங்கள் GaneshKannan Thangaraj. சட்டம், வாழ்வியல் மற்றும் ஜோதிடம் தொடர்புடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஸோ தொடர்ந்து நிறைய பேர் கேள்விகள் எழுப்பிட்டே இருந்தாங்க, சார் வீடியோஸ் பதிவுகள் கொடுங்க, ஏன்னா ஜோதிடம் தொடர்புடைய ஒரு தெளிவான ஒரு உரை உங்களால் கொடுக்க முடியுது, ஸோ அது தொடர்பாக வீடியோஸ் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த 10ஆம் இட குரு என்ன விதத்தில் நன்மை தீமை செய்யும், எல்லா சேனலையும் திறந்தாலே 10ஆம் இட குரு பதவி போகும் பதவி போகும்னு பயமுறுத்துறாங்களே சார், இந்த கன்னி லக்னங்களுக்கு இப்படி ஒரு பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. 10ஆம் இட குரு பதவி போகும், 7ஆம் இட சனி கண்டக சனி, அது 8ஆம் இட சனி, அந்த சனி இந்த சனி அப்படின்னு சொல்லி நமக்குள்ள அதிக அளவில் மூட நம்பிக்கையை ஏற்படுத்திட்டனால கண்டிப்பான முறையில் அந்த பய உணர்ச்சி இருக்கத்தான் செய்யும். 10ஆம் இடத்துல குரு வந்துட்டாலே பதவி போயிடும் அப்படின்னா, பதவியில் இல்லாதவங்க, பதவி வேலையே இல்லாதவங்கெல்லாம் எங்கே இருக்கணும்னு நல்லா யோசிச்சு பாருங்க. அறிவார்ந்து யோசிங்க. ஜோதிடம் அப்படின்றது அறிவார்ந்து யோசித்து நம்மளுடைய காலம், இயற்கை நமக்குள் இயங்கும் தன்மைகளை சொல்லக்கூடியது தான் ஜோதிட மொழியை. 10ஆம் இடத்துல குரு வந்தோடனே பதவி போயிடும் அப்படின்னு சொல்றதெல்லாம், பதவியே இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, வேலையே இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் இப்போ 10ஆம் இடத்து குரு என்ன செய்யும்? ஏற்கனவே அவங்க பிறக்கும் போதே 10ல குரு இருந்துச்சுன்னா சொல்ல முடியும்? கிடையாது. இது வந்து மூட நம்பிக்கையான, நீங்க விளக்கம் கேட்டீங்கன்னா, அப்படி சொல்றவங்ககிட்ட நீங்க விளக்கம் கேட்டா கூட கண்டிப்பான முறையில் அதுக்கான பதில் இருக்காது. என்னன்னா, எனக்கு மூத்தவங்க சொன்னாங்க, சித்தர்கள் சொன்னார்கள், அப்பர் சுந்தர் சொன்னாரு, அது சொன்னாரு, இது சொன்னாருன்னு சொல்லி யார் மேலேயாவது பழிய போட்டுட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா எனக்கு அருள் வந்துச்சு, எனக்கு அப்படியே எனக்கு தூக்கத்துல இருந்து அருள் வந்து எனக்கு நான் இதை சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்பாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு அறிவார்ந்த என்னுடைய ஜோதிட சேனல்ல பின்தொடரக்கூடிய அனைவருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒன்று, இயற்கை கிரகங்களும் நமக்குள் ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் என்ன, ஐம்பூதங்களின் வழி நம் உடலுக்குள் இயங்கும் ஐம்பூதங்களான பஞ்சபூதங்கள் நமக்குள் இந்த கிரகங்களுடைய ஆற்றலின் தன்மையை வெளிப்படுத்தக்கூடியது மட்டும்தான் ஜோதிடம். இதை வைத்து நாம இதெல்லாம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றவங்களெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. சரி, ஓகே, நம்ம டாபிக்ல வந்து விட்டுருவோம். 10ஆம் இட குரு பதவி போகுமா? கண்டிப்பா போகாது. ஏன் அப்படின்னா, ஜாதகத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான லக்னங்கள் இருக்கும். அந்த லக்னங்களின் ஆளுமையின் தன்மையில தான் பார்க்கணும். சரி, எதற்காக சொல்லியிருப்பாங்க? இப்போ நம்ம அதையும் விளக்கம் சொல்லணும். யாருமே இது வரைக்கும் விளக்கம் கொடுத்துருக்க மாட்டாங்க. நல்ல சேனல் வழியாக நீங்கள் எத்தனை சேனலில் பார்த்துருந்தாலும் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். காலச்சக்கரத்தின் அடிப்படையில், அதாவது ஜோதிட காலச்சக்கரம் அப்படின்றது மேசத்தில் தொடங்கி மீனத்தில் முடிவு பெறக்கூடியது. ஸோ 1லிருந்து 12ஆம் வீடு அப்படின்றது மேசத்தில் தொடங்கி மீனத்தில் முடியக்கூடியது. ஸோ காலச்சக்கரத்தின் 10ஆம் இடம் அப்படின்றதுல குரு நீசமடையக்கூடிய ஒன்று. மகரம் அப்படின்றது சனியுடைய ஆளுமை, கர்மம் அப்படின்ற அதாவது தொழிலை குறிப்பிடக்கூடிய ஸ்தானமாக ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடியது. 10ஆம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம்னால அந்த இடத்துல குரு நீசம் அடையக்கூடிய அமைப்பு. சரி, குரு காலச்சக்கரத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா 9 பாக்கியத்த ஸ்தானம், அதாவது நல்ல நல்ல ரொம்ப சந்தோஷமான விஷயங்களை, மகிழ்ச்சியான விஷயங்களை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றத ஜோதிட ரீதியாக சொல்ல போறது 9ஆம் அதிபதி அப்படின்றது. ஸோ இந்த குரு 9ஆம் அதிபதியாகவும் 12ஆம் அதிபதி விரயஸ்தானமாகவும் இருக்கக்கூடியது காலச்சக்கரத்தின் அடிப்படையில் ஜோதிட ரீதியாக இருந்துட்டு இருக்கு. இது 10ஆம் இடத்தில், அதாவது தொழில் அப்படின்ற ஸ்தானத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய இடத்துல சனியுடைய வீட்டில் அது நீசம் அடையக்கூடிய அமைப்பு. ஸோ இதை ஒரு பொதுவான பாயிண்டா வச்சுக்கிட்டு இதை யாரும் விளக்கம் கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த சேனல் வேணாலும் எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த நான் கொடுக்கக்கூடிய விளக்கம் வந்து இருக்கவே இருக்காது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மூத்தோர்கள் சொன்னாங்க, அதை சொன்னாங்க, இதை சொன்னாங்க, நாங்கள் அப்படி இப்படின்பாங்க. இயற்கையான உண்மையான விஷயம், இந்த 10ஆம் இடம் அப்படின்ற இடத்துல குரு நீசம் அடையும் போது அப்படின்ற போது தொழில் சம்பந்தமான இடத்துல ஒரு லாபத்தையும் ஒரு பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு குரு அப்படின்றது தன்னை சுயத்தன்மை இழந்துக்கிறதுனால பொதுவாக அப்படியே அப்டேட்டட். இந்த பொதுவான அப்டேட்டடை அவங்க தலையில வச்சுக்கிட்டு எல்லாருக்குமே லக்னத்திற்கு 10ல் வந்தா பதவி பறி போயிடும், உங்களுக்கு ரொம்ப கெட்ட பேர் ஆயிரும் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றலை இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ நிலராசி, நீர் ராசி, காற்று ராசி, நெருப்பு ராசி அப்படின்ற ஒரு தன்மைக்குள் ஆளுமையை வெளிப்படுத்திட்டு தான் இருக்கு. இந்த ஐம்பூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றலும்ன்றது நம் உடலுக்குள் இருக்கு. அந்த உடலுக்குள் இருக்கும் பொழுது நம்ம அந்த கிரகங்கள் மூலியமா நமக்கு அந்த டைமிங், அதாவது நேரங்கள் வரும்பொழுது கண்டிப்பான முறையில அதற்குரிய செயல்பாடுகளை நாம் வெளிப்படுத்துவோம். சரி, என்னதான் செய்யும் 10ல குரு? ஏன்னா நிறைய பேர் வந்து சார் 10ஆம் இட குரு பதவி போகுமா, அதை சொல்லுங்க, எல்லாருக்கும் போயிருச்சு, கன்னி லக்னம் பிறந்தவங்க எல்லாம் பதவியில போயிட்டாங்க அப்படின்னு. நான் திரும்ப சொல்றேன், அவரவர் சுய ஜாதகங்கள்ல இருக்கக்கூடிய பலம் பலவீனம்னு ஒண்ணு இருக்கு. பிறப்பின் அடிப்படையில அவர்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில அவர்களுக்கு அந்த பிறந்த நேரத்தின் அடிப்படையில ஜாதக கிரகங்கள் எங்க அமர்ந்திருக்கோ அதோடைய செயல்பாடுகள் அவருடைய இயக்கங்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணிட்டு இருக்கும். அதுதான் உண்மையான விஷயம். அதை விட்டுட்டு நீங்க 10ல குரு வந்தனாலதான் அவருக்கு பதவி போச்சு, அவருக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்கு, எதுவுமே கிடையாது. அவருடைய சுயஜாதகத்தின் அடிப்படையில 10ஆம் இடம் அப்படின்ற கிரகங்களுக்கு எதிர்மறையான திசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்பொழுது கண்டிப்பான முறையில பதவி சம்பந்தமான வேலை வாய்ப்பு சம்பந்தமானதுல ஒரு சில மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி வேலையே இல்லாதவங்களுக்கு ஒரு விதத்துல ஒரு வேலை சார்ந்த எண்ணங்களை மிகுதிப்படுத்தி கொடுக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க அந்த ஜாதகங்கள். இப்ப கன்னி லக்னம் நடந்துட்டு இருக்கு, சரி இப்ப நீங்க எல்லாம் விட்டுருங்க சார், நீங்க என்ன சார் சொல்றீங்க கன்னி லக்னத்துக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, 4 7 கூடியவர். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தையும் 7ஆம் இடம் திருமணஸ்தானத்தையும் சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது கன்னி லக்னத்தில் பிறந்த எல்லாருக்குமே குருவுடைய செயல்பாடு இதைத்தான் செயலும். சரி, இப்ப 10ல போகுது, தொழில் ஸ்தானத்துக்குள்ள போகுது, 10ல இருந்து எந்தெந்த இடங்களை பார்வையிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்துல இருந்து குடும்பம் அப்படின்ற 2ஆம் இடத்தை பார்வையிடும். 4ஆம் இடம் சொத்து சுகங்கள் வாகனங்களை சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல பார்வையிடும். அடுத்து 6ஆம் இடம் எதிரி வழக்கு கடன் பிரச்சனைகளை சொல்லக்கூடிய இடம். இப்ப 10ல அமர்ந்து இந்த குரு பார்வை அப்படின்றது மிக ஒரு பலமான ஒரு அமைப்புல இருக்கு. அப்ப கண்டிப்பா அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதும் சுப செய்திகள் பண வரவுகள் அப்படின்றதெல்லாம் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார வசதிகள்ல நல்ல விஷயங்களை பேசக்கூடிய இது நாள் முன்னாடி எப்படி வேணாலும் பேசிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய குரு பார்வை அப்படின்றது ஒரு விஷயத்துல அது என்ன இம்ப்ளிமெண்டட் ஆகும். இப்ப ஒருத்தர் பேசும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவருடைய பேச்சுக்கள் மூலியமான வார்த்தைகள் மூலியமா அவர் என்ன ஆதிக்கத்தின் கீழே இருக்காரு, நெருப்பு ஆதிக்கத்துல இருக்காரா, நில ஆதிக்கத்துல இருக்காரா, நீர் ஆதிக்கத்துல இருக்காரா அப்படின்னு. ஸோ இப்போ இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்க பேசும் பொழுதே இப்போ இவர்களுக்கு வந்து இந்த பயணங்கள் பற்றியும் சொத்துக்கள் சம்பந்தமானதும் குழந்தைங்களுடைய வளர்ச்சி சம்பந்தமானதும் திருமணம் சார்ந்ததும் எதிர்காலம் சார்ந்த விஷயங்களையும் அதிகமாக பேசிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த கன்னி லக்னமா இருப்பாங்க. அப்ப இது நல்லதா கெட்டதா நல்லா யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி அவர்களுடைய பேச்சுல இருந்த விஷயங்களுக்கும் இப்ப அவர்களுடைய பேச்சு ஸ்தானம் அவர்களுடைய எண்ணங்கள்ல இதெல்லாம் நடக்க போற விஷயம் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம், மகிழ்ச்சியான ஒரு செய்தியா தான் இருக்கும். அப்ப கன்னி லக்னம் கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி 4ஆம் இடத்தை பார்வையிட்டனால சொத்துக்கள் சம்பந்தமான வாகனங்கள், இடமாற்றங்கள், வீடு புதுப்பிக்கக்கூடியதும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயங்கள் தான் நடக்க போகுது கன்னி லக்னத்திற்கு. அடுத்து 6ஆம் இடத்துல பார்வை, அப்ப எதிரி ஸ்தானத்துல 4 7 கூடியவன். அப்ப கண்டிப்பா சொத்து சம்பந்தமா பொருள் சம்பந்தமான சில இழப்புகளையும் சந்திப்பாங்க. ஸோ கண்டிப்பா ஏன் இது ஏன் நடக்கணும்? ஆமா, அவங்க தாயாருக்கு மருத்துவ செலவினங்கள் கொடுக்கலாம், அல்லது அவர்களை பொறுத்த வரைக்கும் சொத்துக்கள் இடங்கள் சம்பந்தமான பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கண்மூடித்தனமான முதலீடுகள் போற்றக்கூடாது. இப்ப ஷேர் மார்க்கெட் சொல்றாங்க, ஷேர் மார்க்கெட்ல போயிட்டு நான் வந்து கன்னி லக்னம் இந்த நேரம் பண்ணுனா கண்டிப்பா பாதிப்பா இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஆசைகள் தூண்டுதல் பண்ணும். பொருளாதார ஸ்தானத்தையும் குரு பார்க்குது, 6ஆம் இடத்தையும் குரு பார்க்குதுன்னா கண்டிப்பா உங்களை சார்ந்த மனிதர்களுக்கு நீங்க பொருளாதாரம் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படின்றது மிக எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலம் கன்னி லக்னம். இது மாத்திரம்தான் இருக்கக்கூடிய பதவிகள் சார்ந்ததுல 10ஆம் அதிபதியை தான் கவனிக்கணும். அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 10ஆம் அதிபதி புதன் ஆயிருது. அந்த புதனுடைய ஆளுமை எப்படி இருக்கு அவரவர் சுயஜாதகத்தின் அடிப்படையில் தான் நம்ம கவனிக்க முடியும். ஆனா கோச்சார நிலைகள்ல நீங்க குருவுடைய பெயர்ச்சியில 10ஆம் இடத்துல பதவி போகும்னு சொன்னீங்கன்னா தயவு கூர்ந்து அந்த சொல்ற ஜோசியருக்கு கீழே கமெண்ட் போட்டு கமெண்ட்டை போடுங்க. தயவுசெய்து எப்படியா போகும்னு விளக்க சொல்ல சொல்லுங்க. இதை வீடியோ பார்த்துட்டு இனிமேல் விளக்க சொன்னா சந்தோஷமா இருக்கும். இல்லைன்னா முட்டாள்தனமான விஷயங்களை, பகுத்தறிவற்ற விஷயத்தை நம்ம போய் பகிர்ந்துக்கிறதுன்றதே தவறான விஷயம். ஸோ ஜோதிடம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு கைட்லைன்ஸ், நம்மளோட வழிகாட்டுதல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் ஒழிய இதுல வந்து அது நடக்க போகுது இது நடக்க போகுதுன்னெலாம் நீங்கள் யோசிக்கவே தேவை கிடையாது. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, என்ஜாயாக இருங்க. லைஃப் வந்து ஒரு தடவை தான். எல்லாருக்கும் சந்தோஷமா ஒரு தடவை பிறந்தோமா, சந்தோஷமா படிச்சோமா, நிறைய அறிவார்ந்து மக்களுக்கு உதவி பண்ணோமா, நம்மளும் சந்தோஷமா இருக்கணும், மற்றவர்களையும் சந்தோஷமா வச்சுமா அப்படின்றதோட ஹாப்பியா இருங்க. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் 7 8 6 5 4 சனி இது அதுன்னு சொல்லி குழப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது தொடர்பாகவும் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது உங்கள் GaneshKannan Thangaraj, சட்டம், வாழ்வியல் மற்றும் ஜோதிடம் தொடர்புடைய live session. So video session இருக்கும், கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. Happy to all, love you all, bye bye.